ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது நான் ஃபுல் பூவும் சேர்க்க போகிறது கிடையாது. மூணே மூணு லேயர் மட்டும் எனக்கு போதும். ஏன்னா நான் கம்மியாக தான் பண்ண போகிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா நிறையா கிரேவி வரும். மூணு லேயர் காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு வந்து நம்ம எப்படி வேணாலும் வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி நம்ம பாத்திரத்தில் எப்படி வேணாலும் வேக வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் வெந்த உருளைக்கிழங்கு நம்மளுக்கு வேணும். நான் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி தான் பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். என்னோடய குக்கர் வந்துட்டு கொஞ்சம் விசில் வராது. அதனால் வந்துட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவர் வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நான் அப்படியே விட்டுட்டேன். அதில் இருக்க பூச்சி இதெல்லாம் வந்துட்டு இருந்தால் போயிடும் அப்படின்னு. இந்த கிரேவிக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றணும். அது கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி, 2 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக மிளகு. சீரகம், சோம்பு, மிளகு இது மூணுமே வந்துட்டு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இது எல்லாத்தையும் மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம தாளிச்சிடலாம். பாத்திரத்தை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, பெருஞ்சோம்பு சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். தக்காளியும் சேர்த்து நல்லா மசிஞ்சு தக்காளி வதங்கணும். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரையும் உருளைக்கிழங்கையும் தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துடணும். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்க்கணும். என்ன மசாலா பொடி சேர்க்கணும் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இது 3 மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா தேங்காய் மிக்சிங், அந்த இதை வந்து நம்ம சேர்த்துடணும். அந்த தேங்காய் அரைச்சி வச்சதை சேர்த்துட்டு அது கூட அந்த மிக்சியை அலசி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் பற்றாமல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு நம்ம உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். அதாவது அந்த தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் வெந்தாலே போதும். ஏன்னா உருளைக்கிழங்கு வெந்தது, காலிஃப்ளவர் ரொம்ப நேரம்லாம் ஆகாது வேகிறதுக்கு. அதனால் அந்த தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு ஃபைனலாக அந்த மாதிரி கிரேவி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் கிரேவி வந்துட்டு ரெடி ஆயிரும். இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். வாசனை அதை விட பயங்கரமாக இருக்கும். எனக்கு இந்த கிரேவி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, tata, bye.